இது வந்து நேற்று நைட்டு எடுத்தது. நேற்று நைட்டு பசங்கள்லாம் வந்து கம்பல் பண்ணி போயிட்டு கேக் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு தோணவே தோணாது. நம்ம அதிகபட்சம் என்னோடய பிறந்த நாளுக்கே வந்து எப்பயாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து தருவாங்க. மோஸ்ட்லி அது இல்லாமல் கூட போகும். நிறையா பிறந்த நாளுக்கு சாக்லேட் ஏதாச்சும் வாங்கி தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிட்டு அந்த நாளை வந்து நம்ம முடிச்சிருவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அவங்களோட பிறந்த நாளுக்கு அவங்களுக்கு நம்ம எவ்வளோ செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ஃபேமிலியில் யாருக்கு வந்தாலும் அதை திரும்பி செய்யணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. அவங்களே பிளான் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த மாதிரி அவங்க அப்பா கூப்பிட்டு போனால் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. எங்கேயும் தூரமாலாம் போகல, நம்ம ஊர் பேக்கரியிலே தான் போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா நைட் டைமு வெளில எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே சொல்லாமல் நாங்கள் 3 பேர் மட்டும் போயிருந்தோம். சொல்லாமல் மீன்ஸ் அவங்க ஆயா வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஒரு 1 கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து ஒரு பேக்கரி இருக்குது. மோஸ்ட்லி அங்கே வந்து எதுவும் வாங்க மாட்டோம். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்காது எப்பயுமே. ஏன்னா இது ஊர் சின்ன ஊருன்றதுனால நடமாட்டம் நிறையா இருக்காது. அதனால் ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் எமர்ஜென்சிக்கு எதுவும் வழி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேவே வாங்கிக்கலான்ட்டு. அதே மாதிரி நாங்கள் போன டைமில் வந்து நார்மல் கேக் மட்டும்தான் இருந்தது. இந்த இப்போது இருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்க கேக்ஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி கட் பண்ணுறதுக்கு நேற்று நைட்டு தான் போயிருந்தோம் இல்லையா? அதனால் ஆர்டர் கொடுத்து வாங்குற அளவுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை. அதனால இருக்கிற கேக்கே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பேக்கரியில் போயிட்டு என்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்தோம். வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம சின்ன பாப்பா, நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால் சின்ன பாப்பா தான் எடுத்திருந்தா. ஓவர் ஷேக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நானே அவகிட்டேருந்து மொபைல் வாங்கிட்டேன். நாங்கள் போன டைமுக்கு ஹாஃப் கேஜி கேக் தான் இருந்தது. இந்த 2 கேக் தான் இருந்தது. ஒன்று வந்து ஹனி, ஒன்று வந்து சாக்லேட் ஃப்ளேவர். ஸோ இவங்க 2 பேரும் பேசி முடிவு பண்ணி சாக்லேட் ஃப்ளேவரே வாங்கிக்கிட்டாங்க. சரி, அதிலே நேம் எழுத கொடுத்துட்டு அந்த கேப்பில் வந்து சாக்லேட் வாங்கி தர சொல்லி அவ்வளோ ஆடம். கேக் வாங்க வந்துட்டு சாக்லேட் வேணுமே வேணும்ன்ட்டு அப்படி எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அப்புறமா சரின்ட்டு தான் ஆளுக்கு ஒரு சாக்லேட்டும் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் அவங்க அப்பா கண்டுபிடிச்சிருவான்னு என்னை கூப்பிட்டு போய் அவங்க பாட்டி வீட்டை கேக்கை வச்சுட்டாங்க. அப்புறம் காலையில் தான் பெரிய பாப்பா கேக் எடுத்துகிட்டு வந்திருந்தா. எல்லோரும் அவங்க 2 பேரும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு நாங்கள் எல்லோரும் குளிச்சு முடிச்சு அப்புறம் கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 4 பேர் மட்டுமே ஒரு சின்ன செலப்ரேஷன் மாதிரி இதை பண்ணியிருந்தோம். நான் வந்து அவருக்கு கிஃப்ட்டு ஷர்ட்டு வாங்கினது இல்லாமல் இவங்க அவங்க பாட்டிக்கிட்டேருந்து காசு வாங்கி அவங்களுமே ஒரு கிஃப்ட் வாங்கியிருந்தாங்க. சின்ன பாப்பா எடுத்துகிட்டு வர பாருங்களேன், அவங்களுமே ஒரு கிஃப்ட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நமக்கு இதெல்லாம் தோணவே தோணாது. ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் அவ்வளோ ஆசை. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் கூட கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
காலையில் டிஃபன் பண்ணியிருந்தேன். இட்லி, மெது போண்டா, அதுக்கப்புறம் சாம்பார், சட்னி எல்லாமே அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சுட்டு இவங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டு வரதுக்குள்ளே 9 o'clock ஆகிடுச்சு. ப்ரேயர் மிஸ் பண்ணிட்டு தான் கேக் கட் பண்ணி அதுக்கப்புறமா ப்ரேயர் இல்லாமல் போயிட்டு வந்திருந்தாங்க. நல்லபடியாக செந்தில் வந்து 38வது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுட்டாரு. 38 இயர்ஸ் ஆகுது. நிறைய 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 ஸ்ரீலங்காலேருந்து மலேசியாலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷஸ் கண்டினியூஸாக எல்லாருமே அண்ணா அண்ணா அண்ணான்னு அவ்வளோ பாசமாக நிறைய பேர் வந்து தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நன்றி. நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், ஆனால் அது பத்தாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. உங்கள் ஆசீர்வாதம் வந்து எப்போவுமே அவருக்கு இருக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த ரிங்கு தான் வந்து பசங்க 2 பேரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தது, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஷர்ட் வந்து பெரிய சர்ப்ரைஸ்லாம் இல்லை, ஏன்னா செந்திலே அவருக்கு வேணுன்றதை எடுத்தது, அவருக்கு தெரிஞ்சு தான் இதை எடுத்தது. அதனால் அதில் ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. அதை அப்படியே பார்த்துட்டு, ஏன்னா இந்த ஐட்டம்ஸ் வந்து நான் சொல்லவே இல்லை, நானே ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தேன். ஈவன் பசங்களுக்கு கூட தெரியாது, பசங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ரொம்ப நாளாக ஆசை இது வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு, சரி பர்த்டேக்கு நம்மளே கிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த ஸ்மார்ட் வாட்சில் வந்து இந்த சில்வர் ஸ்ட்ராப்பில், எனக்குமே சில்வரில் தான் பிடிக்கும், அவங்களுக்கும் அதுதான் பிடிக்கும், அவங்களுக்கு நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறமா பிரித்து பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கைக்கு கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வியர் பண்ணது கூட ஆட் பண்ணியிருக்கேன் ஃபுட்டேஜ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் கேக் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே போச்சு. பெருசாக வேறு எதுவுமே செலப்ரேஷன்லாம் இல்லை, எங்கேயும் போகல, எதுவுமே பண்ணல. ஈவன் கோவில் கூட போகல. போன வருஷமாவது மயிலத்துக்கு போயிருந்தோம், சாமி பார்த்துட்டு வந்திருந்தோம். அந்த மாதிரி எதுவுமே இந்த வருஷம் பண்ணல. ஏன்னா வேறு ஒரு ஒர்க் டென்ஷனாக வெளியில் போகிறது வர்றது அப்படின்ட்டு நாங்களே போயிட்டு அப்புறம் தான் வந்திருந்தோம். பசங்களும் வேறு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அதனால் எங்கேயுமே போக முடியல. இந்த பர்த்டே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் போச்சு. இதுதான் அந்த வாட்சு, ஃபாஸ்ட்ராக் கம்பெனிலேருந்து வாங்கிட்டு இருந்தேன். என்னோடய ஸ்மார்ட் வாட்சுமே ஃபாஸ்ட்ராக் தான். எனக்கு பர்சனலாக ஃபாஸ்ட்ராக்கில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் வந்து ஓகேவாக இருந்தது, செட்டாக இருந்துச்சு. அதனால தான் அவங்களுக்குமே அதே பிராண்ட்லேருந்து வாங்கி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில்வரில் ஆசையாக இருந்தது. அவங்க அழகாக கட்டியும் பார்த்தாங்க, ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. நீங்களும் எப்படி இருக்கா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். காலையில் சாப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பி போயாச்சு. போன வேலை ஒன்றுமே இன்றைக்கி சொகப்படலை. என்னென்னன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வெயில் சமத்தியாக சரின்னு ஒரு ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு அவங்களோட வாட்சுக்கு அந்த ஸ்க்ராட்ச் கார்டு ஒட்டிட்டு மதியம் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா சமைக்கலை, வரதுக்கே 3 o'clock ஆகிடுச்சு. அப்புறம் பிரியாணி மட்டும் சாப்பிட்டு இந்த பர்த்டே முடிச்சாச்சு. உங்களோட வாழ்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.